கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார்கள் Tvkக்கு மிகப்பெரிய அளவு சப்போர்ட் பண்ணிட்டு வராரு. இது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ Tvk பொறுத்தளவுக்கு மேசிவான ஒரு அப்டேட்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆக இருக்குது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா Tvkலேருந்து அடுத்தடுத்து என்ன அறிக்கையெல்லாம் வரும், என்ன மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி சைடுலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே வரல. ஸோ ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா பொறுமையாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ்க்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம தளபதி அவர்கள் ஸ்ட்ராங்கான ஒரு முடிவில் இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறமா நம்ம தளபதி அவர்கள் சூப்பரான ஒரு அப்டேட் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த அப்டேட் அப்படின்றது Tvkக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு சூப்பரான அப்டேட்டாக இருக்கும். அந்த பொலிட்டிக்கலை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் பொலிட்டிக்கல் யாருமே பண்ணாத ஒரு சூப்பரான அப்டேட்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ஒரு செமையான அறிக்கையை வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஹாப்பியாக இருக்காரு. Tvk வந்து கண்டிப்பாக 2026 ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Tvk வந்து ஜெயிச்சிச்சு அப்படின்னா ஃபுல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் Tvkக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ சூப்பர் ஸ்டார் சப்போர்ட் இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா Tvk வந்து ஜெயிக்கிறது ஒரு உண்மையான விஷயம் தான். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரை பொறுத்தளவுக்கு ஜெயிக்கிற கட்சி பக்கத்தில் இருப்பார். அதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அந்த டிஎம்கே இருக்கட்டும், ரெட்டையிலையாக இருக்கட்டும், இந்த டீமுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணதுக்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய காரணம். அதே வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ Tvk ஜெயிச்சிச்சு அப்படின்னா Tvkக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருப்பார். சூப்பராக வந்து Tvkக்கு வந்து என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரோட காம்போ நினச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியல லெவலில் கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது எல்லாத்துக்குமே. ரெண்டு பேருமே வந்து ஜாயின் பண்ணி பார்ட்டியை வந்து வேற லெவலில் எடுத்துகிட்டு போவாங்க அடுத்த ஸ்டெப்புக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சூப்பர் ஸ்டார் Tvkல வந்து ஜாயின் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சினிமா அண்ட் பாலிடிக்ஸை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.